அத்தா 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 நல்லா இருப்பத்தா, கும்பிடுறதா. டேய் டேய் ஏய் போ பேய்.
சாமி பூசாரி சாமி போனா வந்ததா வந்தீங்க.
என்ன
இங்க பாருங்க, கூட குறைச்சு அப்படி இப்படிதான் இருக்கு. அடிச்சு கிளப்பி விடுங்க எல்லாத்தையும் பாப்போம்.
ஐயா, வர்ற வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டிடுவேன் உங்களை எல்லாத்தையும்.
பரவாயில்ல, ஒவ்வொரு ஆளா அடிச்சு கிளப்புங்க. என்னடா
அண்ணே மண்ணெண்ண ஒரு 3 லிட்டர் இருக்குமாண்ணே? இன்னோட அவனை எரிச்சிடுறேன், வேற வழி இல்லை. இவன் யாரா பீப்பி ஊதிக்கிட்டே இருக்கேன்.
சாமி, என் பொண்டாட்டி எரிக்கணும் நல்லா தெரியாது. சூடா எல்லாம் செட்டா வைக்கிறாங்க, பத்த வைக்க.
பத்திய பொருதி சொல்லுவிட்டா
ஆறு சோன மகளா போத்தா, உன்னை பார்க்கும் போது எனக்கு அப்படியே இருக்கு. இங்கிட்டு போனாலும் பரவாயில்ல, எப்படி இருக்கு பாருங்க ஐயா அந்த முகரைய. கார்த்தி இவனா கூட்டு போயிரு 3 பேர்த்தையும்.
மிரட்டாம கூட்டு போக முடியாது.
என்ன இல்லைன்னா விரட்டிக்கிறோம் நீங்க ரெவடி பையில என்ன இல்லை, நான் பாத்துக்கிறேன். அவளை நிறைய பூஜை பண்ணிக்கிறேன்.
இல்ல இல்ல அடிச்சேன்.
இப்படி வாரத்துக்கு 2 குடும்பம் குறிவாக்க வந்தாயின்னு வைவே. தமிழ்நாட்டில் உள்ள கோடாங்கி உரம், கேரளா, சிங்கப்பூர், எப்படி குடும்பம் பார்த்தீங்களா?
நீ எங்க போலான்னு பாக்குறீங்க?
இதுவரையிலும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்துட்ட அன்பு சார்ந்த இதுவரையிலும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்துட்ட அன்பு சார்ந்த கிராம பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டத்திலிருந்து வருகை தந்த அன்பு ரசிக உள்ளங்களுக்கும் தெளிவாக ஒளி ஒளி அமைத்து கொடுத்த ஸ்ரீ கண்ணன் மூலிப்பட்டி கண்ணன் ரேடியோஸுக்கும் மற்றும் பெரியவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் எங்களது நாடக குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி. போங்கப்பா, நாடகம் முடிஞ்சு.
உடுக்க எடுத்துட்டு போவா.
எடுத்து போய் பேக் பண்ண உடச்சு போடாத. என்ன இப்பதான் பொம்பளையா வந்த?
நான் இப்ப பொம்பளை வந்தேன்.
போடா. ஹலோ ஹலோ, என்ன பாட்டு? கண்ணன் ரெடியா? இந்த மைக் மொழிப்பட்டி கிராமத்திலே இருக்கிற மைசட்டா கண்ணன் இருக்கிறையா ஐயா, பட்டி தொட்டி ஒலிக்கீதையா. மூலிப்பட்டி கண்ணன் மைசட்டு பட்டி தொட்டி ஒலிக்கீதையா. பட்டி தட்டி ஊரு எல்லாம் உன் வைத்த பேரு ஐயா.
ஊரு எல்லாம்
பட்டி தட்டி ஊரு எல்லாம் உன் சைட்டு பேரு ஐயா. கண்ணன் இருக்கிறார் ஐயா. மூலிப்பட்டி மைசட்டு அருமதான் ஐயா. மூலிப்பட்டி கிராமத்திலே இருக்கிற மைசட்டா கண்ணன் இருக்கிறையா. மைசட்டு பட்டி தொட்டி ஒலிக்கீதையா. கண்ணன் பட்டி தொட்டி ஒலிக்கீதையா. என்ன ஒரு கீத்தை மட்டும் ஜாமி பாட்டு பாடிட முடியும்.
அவர் வந்தார், காளியக்கா வந்தார்.
என்ன பாட்டு?